இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்காய் மொச்சை போட்டு புளிக்குழம்பு தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்காங்க. இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட்டுக்கு செம்மையாக இருக்குங்க. இப்போ புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு, நம்ம நான்வெஜ்லாம் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி குழம்புகள்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு முழுக்க முழுக்க மண் சட்டியை பயன்படுத்துங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க, வாசமும் செம்மையாக இருக்குங்க. இப்போ ஒரு க மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு கால் ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். கூடவே மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு முருங்கைக்காய் மட்டும் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே மூணு தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடலாங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. இதில் வீட்டில் அரைச்ச மசாலா பொடி தாங்க நான் இப்போ சேர்த்துக்கிற போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொடி வீடியோவும் போட்டிருக்கேன், வேண்டவங்க நீங்கள் பார்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ நான் ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு சில்லு அளவு தேங்காய் சில், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கசகசா சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே தண்ணி சேர்த்துடக்கூடாது, நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தண்ணியாக குழம்பு வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. இல்லை கெட்டியான பக்குவம் வேணும்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க, போதும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்த உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு எட்டு மணி நேரம் இந்த மொச்சையை நல்லா ஊற வச்சுட்டு உப்பு போட்டு நாலு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மொச்சையுமே இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த குழம்பு கொதிக்கும் போதேவும் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் நல்லெண்ணெய் மேலே விட்டுக்கலாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த நல்லெண்ணெயை இந்த நேரத்தில் விட்டுக்குங்க, செம்மையாக இருக்குங்க. இப்போ மூடி வச்சு ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் மேலே தூவி விட்டுக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மல்லிச்செடி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கம கமன்னு வாசனையோட நம்மளுக்கு புளிக்குழம்பு மொச்சை புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
அப்படியே இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குங்க. சூடான சாதத்தில் இந்த குழம்ப ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றி இந்த பயரை ஒரு கரண்டி வச்சு அப்படியே சாப்பிடுங்க. சைடிஷ் எதுவும் தேவையில்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இது போல் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு வச்ச உடனே குழம்பு காலியாயிரும் பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.